எனது அண்ணா சகாதேவா, அண்ணா உன் பொன்னடி நான் பணிந்தேன். என் அருமண்ணா மல்லிகை முல்லை கொண்டு அண்ணா உன் மலரடி நான் பணிந்தேன். அண்ணா பொன்னான திருவடிக்கு மாமா அண்ணா பொண்ணுங்களே இந்த வேலை ஆஹா பாதம் பணிந்தேன் அண்ணா.
தம்பி பீமா, எப்படி ஆகட்டும் தங்கா,
அண்ணா அண்ணனாருடைய தர்மருடைய பாதத்திற்கு அநேக கோடி வந்தனங்கள் பாண்டவர் நால்வரும்.
ஆகட்டும் நெடுமாறலா, என் பாதத்தவந்தபடியால் கண்ணே திரௌபதா, ஆகட்டும் தேவி.
அண்ணா அண்ணா
எங்கடி போன அவ்வளவு நேரம்?
அண்ணா தேவியாகப்பட்டவள் புடவை மாற்ற வேண்டும் அல்லவா?
சரி வா. ஆகட்டும் தம்பிமார்களா என்றால் எல்லோரும் சீரும் சிறப்போடு இந்த சிவன் போன்ற மண்ணில் வாழ்ந்திருப்பேன்.
அண்ணா அப்படி இருந்தால்
நாளை 18 நாள் பாரத போர்ல யுத்தம் துவக்கமாய் கொண்டிருக்கிறது.
உண்மை உண்மைதான்.
ஆனால் 18 நாள் பாரத போர்ல யுத்தம் துவக்கமானாலும் நமக்கு எதிரிகள் அதிகமாகி கொண்டிருக்கிறார்கள்.
சரி,
நாம இரவு நேரத்தில் தூங்கும் போது கூட நாம எச்சரிக்கையோடு இருக்க வேண்டும்.
ஆமா.
ஆனால் தம்பியாக கூடிய இளையவன் இன்று சகாதேவனுடைய
கவலைப்பட வேண்டாம் அண்ணா. ஓஹோ,
முறை என்று
இன்று சகாதேவன் இரவு முழுதும் காவல் காக்க வேண்டும்.
ஆமா, அதனால்
உண்மைதான்.
மீதி நம் நால்வரும் உறங்க வேண்டுமா?
உண்மைதான் தம்பி.
ஏனன்னா இந்த பீமன் இல்லையா?
உனக்கு உனக்கு ரெஸ்ட் இருக்குதுப்பா.
ஒருமை
அப்படியா?
இன்று உறக்கம் உறங்கு.
நாளைக்கு நைட் இருக்குது.
ரெஸ்ட்.
நாளைக்கு யுத்தத்தில் உனக்கு வேலை நிறைய இருக்கிறது.
அப்படியா?
உண்மைதான்.
சண்டனா எனக்கு அவ்வளவு பிரியம்.
உனக்கு சாப்பாடோ இல்லை சண்டையோ?
சண்டனா சக்கரை பொங்கல் சாப்பிடுற மாதிரி எனக்கு.
சண்டைதான்.
எங்க முழு
சோறு இவ்வளவு நாளும் திம்மை, எவ்வளவு வேணாலும் திம்மை, ஆனா அந்த அளவுக்கு சண்டைக்கு வரும்.
ஒப்பர் தண்டிக்கு இது அப்புறம் உள்ள போட்டுட்டே இருக்கும்.
உண்மைதான்டா
ஆளுக்கிற அளவுக்கு சோறு தின்ன மாட்டேங்கிறான்டா
அண்ணா.
தம்பி.
சகாதேவன் காவல் புரியட்டும்.
காவலுக்கு சகாதேவன் போகிறான்.
ஆகட்டும், போய் வருகிறேன்.
நாமல் உறங்குவோம் பாருங்கள்.
ஆகட்டும் அண்ணா.
தம்பி சகாதேவா
தமையனே
போய் வருகிறேன்.
சென்று வா.
பதனமாக இருங்கள், நாங்கள் உள்ளே உறங்குகிறோம்.
ஆகட்டும். ஆ
ஏய் சகாதேவா,
அண்ணா,
உன்னிடத்தில் சின்ன ஒரு வார்த்தை.
என்ன?
உனக்கு ஏதாயினும் ஒரு ஆபத்து என்றால், உனக்கு ஆபத்துன்னு தெரிஞ்சாவே அண்ணா பீமா
சரி, நிச்சயம் அழைக்கிறேன்.
அப்படின்னு ஒரு வார்த்தையை கூப்பிடு.
ஆகட்டும்.
எவனா இருந்தாலும் கால் சந்தில விட்டே கொண்டு போடுறேன்.
ராஜன போனா எல்லாம் செத்துருவான்டா டேய்.
ஆனால் மந்திரியாரே, எப்படி என்றால், இதோ உபலாயத்து அருகில வந்துட்டோம்.
ஐயா மகாராஜா, ஓய், ஆமா
நம்ம மாமாவாகிய தகுதி சொன்னதை போல அபிகுரல் கொடுத்துதான் போகணும்.
ஆமா, போலாமா? அப்படியாகட்டுங்க.
போகலாம். தம்பி எனக்கு அபயம் அபயம் அப்பா. தம்பி சகாதேவா, அபயத்த கண்ணேறி வந்து காவா. பாண்டவர தேடி வந்து
வேணா அப்புறமெல்லாம் சீக்கிரம் அட வாரும் அண்ணா.
தம்பி சகாதேவா, எனக்கு பணி வந்து இன்னைக்கு நேர்ந்ததப்பா.
மாத்திரையிலே ஆடி கூடாரத்திலே காவல் புரிந்து கொண்டிருக்கும் நேரத்திலே இந்த இரவு நேரத்தில் என்னடா ஒரு குரல், ஆபத்து, அபயம், தம்பி சகாதேவா என்று இதோ தூரத்தில் ஒரு குரல்.
ஓய், ஆமாங்க, இருக்கும் வேலையிலே ஏதோ ஒரு குரல் கேக்குது. ஆமா, அப்படியா குரல் கேக்குதுங்க. ஆமா, தெரியலையே
என்னடா அது?
மந்திரியாரே எங்க வாப்பாங்க.
மகாராஜா. ஐயா, ஓய்,
எப்படி என்றால் அஸ்தினாபுரத்தை ஆண்டு வரக்கூடிய அரவக்கொடி துரிய மன்னே உங்களை நாட்டை கூட்டிட்டு போய் ஆனா மாமனாகிய கண்ணன் எடுத்த நாள் குறித்தது ஒன்றுதான் சண்டை செய்யலாம்னு சொல்லி இப்ப மனம் மாறிட்டாரா, உங்களை நாட்டை கூட்டி போய் நாடு கொடுக்கலாம் என்று சொல்லி வந்துட்டு இருக்கின்ற போது அபயம் வந்து நேர்ந்து விட்டதா?
சரி சரி, சரி, சரி,
அஸ்தினாபுரத்தை ஆண்டு வரக்கூடிய அரவக்கொடி துரிய மன்னன் உங்களை கூட்டிட்டு போலான்னு வரும்போது அபயம் வந்துருச்சான்னு சொல்லி அதுதான் வந்திருக்கான்னு சொல்லுப்போ.
ஓ அப்படின்னு சொல்லணுமா?
யாரும் தெரியல அவனுக்கு.
அப்படியே ஆகட்டும் மகாராஜா. மகாராஜா, யார் தெரியுமாங்க?
என்னடா என்ன
உங்க பெரியப்பாவாகப்பட்ட துரிய மன்னன்.
என்ன
துரிய மன்னன் வந்திருக்கிறாரு.
பெரியப்பார் மகனாவளிக்கக்கூடிய துரியோதனன் எங்க அண்ணன்
ஆமா, வந்திருக்காரு உங்களை தேடி. ஆமா
உங்களை கூட்டி
வஞ்சக துரியனாகப்பட்டவனால் நாங்க பட்ட அவஸ்தை பத்தாதா?
ஆமாங்க. ஏங்க அதுக்கு
இந்த இரவு நேரத்தில் பாண்டவர் உறங்கிக் கொண்டிருப்பார், சூட்சுமாக்கமாக கொண்டு விடலாம் என்று இந்த இரவு நேரத்தில் வந்திருக்கிறானா?
ஏங்க மகாராஜா, ஏங்க அப்படி இல்லைங்க.
சொல்றது கேளுங்க, சொல்றது கேளுப்பா.
ஆய்
எங்க மகாராஜா, ஏங்க அதுக்கு அப்படி அப்படி வரலைங்க.
ஏண்டா, இரவு நேரத்தில் பாண்டவர் உறங்கியிருப்பார், பாண்டவரை கொன்று விடலாம், இந்த பாருலகத்தில் நாமளே கொடி கட்டி ஆளலாம் என்று வஞ்சக துரியனாகப்பட்டவன் இரவு நேரத்தில் வந்திருக்கிறானாம்.
ஏங்க அப்படி ஏங்க அதுக்கு இல்லைங்க.
உள்ள நெறி சத்திரப்படுத்த வந்தான் அவன்.
ஏங்க மகாராஜா, ஏங்க உங்க மாமா வந்து நாடு கேட்க போனாரா?
என்ன
நாடு கொடுக்க மறுத்து விட்டார்.
உண்மைதான்.
இப்ப மனம் இறங்கி, எங்க மனம் இறங்கி நாடு கொடுக்கலான்னு உங்கள்கிட்ட சொல்றதுக்கு வந்தாரா சாமி?
சண்டை வேண்டாம், கூட்டிட்டு போக சொல்லுங்க.
வர்ற வழியில ஏதோ ஒரு அபயம் நேர்ந்து விட்டதா?
ஓஹோ, நாடு கொடுக்கலாம் என்று துரியனாகப்பட்டவன் மனமிறங்கி பாண்டவரை அழைத்து சென்று விடலாம் என்று வந்திருக்கிறாரா?
ம், ஆமா ஆமாங்க. வரும் பொழுது ஏதோ அபயம் நேர்ந்து விட்டதாங்க. ஆமா மகாராஜா,
ஏண்டா இதை நம்புற மாதிரியா இருக்கு?
எனக்கு மட்டும் நான் தெரியும் அவன் சொன்னாங்க.
ஏண்டா கொஞ்சமா நஞ்சமா எங்களுக்கு செய்த வஞ்சகங்கள் எத்தனையோ வஞ்சகங்கள், இதெல்லாம் மறந்து எங்களுக்கு இப்ப நாடு கொடுக்கலான்னு வந்திருக்கிறான்னா
ஆமா ஆமா, சரி. ஆமா ஆமா, வந்துட்டு பார்த்து நாடு கொடுக்கணும். ஏதோ நாடு கொடுக்கணும்.
தம்பி சகாதேவா, நான் சொல்வது உண்மை அப்பா. நான் மனமாறிட்டேன். நம்மளுக்குள்ள சண்டை வேண்டாம். உங்களை கூட்டிட்டு போய் நாடு கொடுக்கலாம்னு சொல்லி உங்களை தேடி வந்துடப்பா. பாண்டவரை தேடி வந்து எனக்கு பழி வந்து நேர்ந்து விட்டது. ஐவரை தேடி வந்து அவதி மோசம் நேர்ந்து விட்டது. இந்த கானகத்தை நான் ஒண்டிக்கு ஒண்டி ஆயிட்டேன். ஒரு மரம் தோப்பாயிட்டேன். உன்னை விட்டா என்ன ஆதரிக்க ஒருவரும் இல்ல. தம்பி சகாதேவா, என்னை அபியத்து காப்பாய் கண்ணு. தம்பி சகாதேவா, நான் சொல்வது உண்மையப்பா.
அப்படியா?
நண்புவாய் சகாதேவா.
ஏன் ஒண்ணும் பண்ண முடியாது. வாங்க சாமி, ஏன் இப்படி பயந்து பயந்து போறீங்க?
ஆயிரம் தான் இருந்தாலும் பெரியப்பார் மகனாவளிக்கக்கூடிய எங்க அண்ணன்
ஆமா.
இவ்வளவு தூரம் எடுத்து சொல்லும் போது படைப்பட்டாளத்தோடு வந்திருந்தா கூட இரவு நேரத்தில் கொல்லதான் வந்திருக்கிறான்னு நினைக்கலாம்.
ஆமாங்க, ஆமா ஆமா, தனியா வந்திருக்காரு.
ஒன்றுக்கு ஒருவனா ஒரு மரம் தோப்பாக தன்னன் தனிமையா தனித்து வந்திருக்கிறான்.
ஆமா, வந்திருக்கிறார்.
அதனால நம்பிதான் பாப்போமே.
வருத்தம் பார்க்கலாம்.
அண்ணா
தம்பி சகாதேவா,
சந்திரகுலத்து மன்னா தருணா
சுகமாய் வாழ்ந்திருப்பாயப்பா. மந்திரியாரே, பாசமுடா மந்திரி.
ஓய், ஆமாங்க, பார்த்தோம் பார்த்தோம்.
தம்பி சகாதேவா, வாழ்ந்திருப்பாயப்பா, வாழ்ந்திருப்பாய்.
உடல்
சுகமாக வாழ்வாய் சகாதேவா.
அண்ணா உன் பாதமே
இனிமேல் தான் டீ டக்கு டக்குன்னு வரணும்.
நான் போற்றினேன்.
இன்னும் கொஞ்சம் ஊற்றுங்க சார்.
சந்தோஷம் அண்ணா, வாழ்ந்திருப்பாய் சகாதேவன்.
அந்த பதம் போட்டிடே அந்த பலத்தாண்டிடே
சகாதேவா,
அந்த பாதாரமே அண்ணா
சகாதேவா,
56 நாட்டுக்கும் சக்கரவர்த்தியா விளங்கக்கூடிய
பேரரசன் துரை துரியோதனன்.
வணங்கா முடிசேகர வெங்கில சரிகரம் அளித்த மாமன்ன துரிய அண்ணா, உன்னுடைய பொன்னான திருவடிக்கு இந்த இளையவனாவட்ட சகாதேவன் அடிபணிந்திருக்கிறேன் அண்ணா.
ஆமா.
வணக்கம்
வாழ்ந்திருப்பாய் சகாதேவா.
அண்ணா.
எப்படி என்றால் நான் சொல்வதை நம்புவாயப்பா. நம்மளுக்குள்ள எதுக்கு சண்டை? நம்ம சித்தப்ப பிள்ளை உங்களை கூட்டிட்டு போய் நாடுகளுக்கு நாம வந்தது உண்மை. வருகிற வழியில உங்களை தேடி வரும்போது எனக்கு அபயம் வந்து நேர்ந்து விட்டதப்பா. என் அபயத்தை காப்பாய் சகாதேவா.
அப்படியா?
ஆமா
இந்த இரவு நேரத்தில் இரவோடு இரவாக உனக்கு ஆபத்து நேர்ந்து விட்டது என்று.
ஆமா, உங்களை தேடி வந்து தானே எனக்கு அபயம் வந்து விட்டது.
அப்படியா
நீ தானே ஆதரிக்கணும்.
அண்ணா? அபயம் அபயம் என்று அபயத்தை சொல்கிறாயே, யாரால் உனக்கு ஆபத்து?
ஆமா. ஆஹா சகாதேவா, அதை நான் சொன்னேனானா நீ என்னை ஆதரிக்கவில்லை என்றால், என் அபயத்தை காக்கவில்லை என்றால் நான் யாரிடம் போவேன்?
எவரால் ஆபத்து அண்ணா?
அதனால நான் சொல்ற மாதிரி நீ சத்தியம் செய்தையானா எனக்கு வந்த அபயத்தை சொல்லுகிறேன் சகாதேவா.
அண்ணா, இப்பதான் சொன்னீங்க நாம இருவரும் அண்ணன் தம்பிங்க, இன்னைக்கு அடிச்சுக்குவோம் நாளைக்கு கூடிக்குவோம், நம்மளுக்குள்ள எதற்கு சத்தியம் எல்லாம்?
ஆமா. ஆஹா, இருந்தாலும்
அதனால வந்த ஆபத்தை சொல், நான் காக்கிறேன்.
உங்களை தேடி வந்து எனக்கு அபயம் வந்து இருந்து நீ ஆபத்து சொன்ன பிறகு என்ன ஆதரிக்கவில்லை என்றால், அபயத்தை காக்கவில்லை என்றால் நான் யாரிடம் போவேன்? அதனால முன்னெச்சரிக்கையாக நான் சொல்லுற மாதிரி சத்தியம் செய்தையானா வந்த அபயத்தை சொல்லுகிறேன் சகாதேவா.
அண்ணன் தம்பியா இருந்தாலும் ஒவ்வொரு வாய் வேறதான்.
ஆமா.
அப்படி என்கிறாய். ஆகட்டும், எப்படி சத்தியம் செய்ய வேண்டும்?
ஆகாயம் ஒரு சாட்சி, பூமாதேவி இரு சாட்சி, உங்க சந்திரகுலம் வச்ச மூன்றாவது சாட்சியாக வைத்து எனக்கு வந்த அபயத்தை காக்கிறேன், கேட்டதை சொல்லுகிறேன் சொல்லி எனக்கு விளக்கை சத்தியம் செய்தியானா எனக்கு வந்த அபயத்தை சொல்லுகிறேன் சகாதேவா.
சரி, அப்படி ஆகட்டும். ஆகாய சாட்சியாக, பூமாதேவி சாட்சியாக, சந்திர உலகத்தின் மீது ஆணையாக, மாமனாகப்பட்ட பரந்தாமன் கண்ணன் மீது ஆணையாக, உனக்கு வந்த ஆபத்தையும் நீ கேட்பதை தருவதை இது சத்தியம் சத்தியம் சத்தியம்.
ஆஹா, சொல்லுகிறேன். அதே சகாதேவா.
கேட்டதை சொல்லுகிறேன், வந்த அவியத்தை காக்கிறேன் சொல்லி சத்தியம் செய்திருக்கிறாய். உள்ளத்துல வினைய வச்சு உதட்ட சிரித்து எதற்காக இங்க வந்திருக்கிறேன் தெரியுமா?
என்ன காரணம்?
அடே துரியோதனா, ஆனால் எனக்கு போற சண்டையில அடே சகாதேவா, அதாக யாருக்கான ஜெயிப்பு என்று. அடே சகாதேவா, பாண்டவராகி உங்களுக்கு கௌரவனாகி எனக்கு 8,80,100 சரமணி கொண்ட குருச்சத்திர வீடு பூமியில வெடிந்தால் சண்டை இல்லையா? நடக்க போற சண்டையில உங்க கடை ஜெயிக்குமா, பாண்டவர் கடை கௌரவனாகி என் கடை ஜெயிக்குமா அப்படின்னு கேட்டதை சொல்லுகிறேன் சொல்லி ஆகாயம் ஒரு சாட்சி, பூமி ஒரு சாட்சி, உன் மாமனாகியவன் கண்ணை இரு சாட்சி ஆகிய மூன்றாவது சாட்சியா சத்தியம் இருக்கிறாய்.
உண்மைதான்.
யார் கடை உங்க கடை வெற்றி ஆகுமா என் கடை வெற்றி ஆகுமா அப்படின்னு சாஸ்திரம் உள்ளபடி சொல்றா சகாதேவா.
இப்பொழுதுதான் எங்க அண்ணனுக்கு புத்தி வந்து விட்டது என்று நினைத்து சிறிது நேரம் சந்தோஷப்பட்டேன்.
ஆமாங்க.
அதுக்குள்ள உன்னுடைய புத்தியை காட்டிட்டிய அண்ணா. எனக்கு தெரியாதா உன்னை பத்தி? உள்ள நேரம் தந்திரத்தை படித்தவன் நீ.
ஆமா ஆமா.
அதுலயும் இது ஒரு தந்திரம் அண்ணா.
சகாதேவா, சாஸ்திரம் சொல்ல நீ யார் கடை ஜெயிக்கும்?
இந்த பாண்டவரை கொல்ல வேண்டும் என்று நீ சாஸ்திரம் கற்க வந்திருக்கிற, அப்படிதானே அண்ணா?
ஆமா.
ஏன்னா எங்களை கொல்வதற்கு எங்க கிட்டயே சாஸ்திரம் கற்க வந்திருக்கிறியே, உன்னை விட வடிகட்டின முட்டாள் வேற யாருமே இந்த உலகத்துல இருக்க முடியாது.
இப்ப நீ சொல்லிதானே ஆகணும் நீயே.
இருந்தாலும் சாஸ்திரம் என்பது அனைவற்று பேருக்கும் பொதுவு.
ஆமா.
என்ன, எதிராளிக்கு வேற சாஸ்திரம், உறவாளிக்கு வேற சாஸ்திரம் கிடையாது.
இல்லை.
சாஸ்திரம் என்பது அனைவற்று பேருக்கும் பொதுவு.
பொதுவானது.
அதனால சாஸ்திரத்தை சாஸ்திரத்தில் உள்ளபடி நீ சாஸ்திரம் கற்றுக் கொடு சகாதேவா என்று என்னை தேடி வந்திருக்கிற.
ஆமா.
அப்படியாகட்டும், சாஸ்திரத்தை கற்றுக் கொடுத்தால் அதுபடி சண்டை செய்து என்னை வெற்றி பெற்றலாம் என்று நினைத்து வந்திருக்கிறார் அண்ணா.
சொல்லுவாய்.
இப்பொழுது நீங்கள் சொன்னதை போல சாஸ்திரத்தை கற்றுக் கொடுக்கிறேன்.
ஆஹா.
எங்கப்பா என்னுடைய சாஸ்திர ஏடு?